இரண்டு ஆண்டுகளில் நாற்பத்தெட்டு சதவீதம் வரை மதிப்பிழக்கும் மின் வாகனங்கள், காரணம் என்ன? வாகனங்களின் எதிர்காலம் என்றால் அது மின் வாகனங்கள் தான் என்ற போதிலும் மறு விற்பனை மதிப்பு எதிர்மறையாகவே உள்ளது. பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்கள் இயங்கும் வாகனத்தை காட்டிலும் இரண்டு மடங்கு வேகத்தில் மின்கார்களின் மதிப்பு சரிவதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் மின்சார வாகனங்களின் பேட்டரிகள் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து லிங்க்டின் சமூக வலைதளத்தில் ஒரு வங்கியாளர் தன்னுடைய கருத்தை பதிவிட்டுள்ளார். இது தற்போது வைரலாகி வருகிறது. அதாவது மின் வாகனங்கள் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அதன் மதிப்பை இழந்து விடுவதாகவும், ஆனால் பெட்ரோல் டீசலில் இயங்கும் வாகனங்கள் இருபது சதவீதம் அளவுக்கு தான் மதிப்பை இழப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வழக்கமான வாகனங்களை காட்டிலும் மின் வாகனங்கள் அதிகப்படியான தேய்மானத்தை காட்டுவதாகவும் உங்களது மறு விற்பனை விலை மிக மோசமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பேட்டரியின் உறுதித்தன்மை முதல் காரணமாக உள்ளது. ஒரு மின்சார வாகனத்தின் மொத்த விலையில் முப்பது முதல் நாற்பது சதவீதம் அதன் பேட்டரிக்கான தொகையே இருக்கும். அதே வேளையில் பயன்படுத்திய வாகனங்களை விற்கப்படும் சந்தையில் ஒரு மின்சார வாகனத்தின் பேட்டரி நிலைத்தன்மை குறித்து ஆராய எந்த வழிவகையும் இல்லை. பேட்டரி நல்ல நிலை இருக்கிறது என்று அளவிட எந்த மீட்டரும் இல்லை. காரணம், ஒவ்வொரு மின் வாகன தயாரிப்பாளர்களும் தங்களுக்கு என பிரத்யேக மென்பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். எனவே பேட்டரிகளின் திறனை அறிய பொதுவாக வழிகாட்டுதல்கள் இருக்கவில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்மார்ட் போன்களின் நிலைமை இதுவாகவே இருந்தது. பேட்டரிகளை பற்றி உறுதியாக தெரிந்து கொள்ள முடியாததால் பயன்படுத்திய செல்போன்களை வாங்க மக்கள் தயக்கம் காட்டினார்கள். இது இல்லாமல் மின் வாகனங்களின் புதிய மாடல்கள் தொடர்ந்து அப்டேட் ஆகிக்கொண்டே இருப்பதால் பயன்படுத்திய மின் வாகனங்களுக்கு விலை தொடர்ந்து சரிகிறது. கார் தயாரிப்பு நிறுவனங்கள் தங்களது பேட்டரிகளுக்கு வாரண்டிகளை வழங்குகிறது. டாடா நிறுவனம் பதினைந்து ஆண்டுகள் வரை வாரண்டி வழங்குகிறது. ஆனால் அவை முதல் உரிமையாளருக்கு மட்டுமே. சில கார் தயாரிப்பு நிறுவனங்கள் பேட்டரி கிலோமீட்டருக்கு இவ்வளவு கட்டணம் என்ற வகையில் வாடகைக்கும் விடுகிறது. எனவே பயன்படுத்திய காரை வாங்குவது பேட்டரி சேவை இருக்கிறதா என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பயன்படுத்திய காரை வாங்கும்போது பேட்டரிக்கான சான்றுகளை மக்கள் கேட்டு பெற வேண்டும் என்கிறார்கள். மின் வாகனங்களின் விற்பனை அதிகரித்து வருகிறது. எனவே அவற்றை வாங்குவோர் சந்திக்கும் சில பிரச்சனைகள் கவனத்தில் கொண்டு நிவர்த்தி செய்யப்பட்டால் மின் வாகன விற்பனை மேலும் சூடுபிடிக்கலாம். பயன்படுத்திய மின் வாகனங்களுக்கு மதிப்பும் உயரும். வாங்குவோரும் தயக்கமின்றி வாங்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது.